10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விளையாட்டுத் துறையில் தமிழகத்தை முதல் மாநிலமாக்க சர்வதேச விளையாட்டு நகரம் உதவும் என்று துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் சென்னைக்கு அருகே உலக தரத்திலான சர்வதேச விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை முகாம் அலுவலகத்தில் துணை முதல்வர் உதயநிதி தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டுத்துறை செயலர் அதுல்யா மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சர்வதேச விளையாட்டு நகரத்தை உருவாக்குவது தொடர்பாக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, நீர்வளத்துறை, வீட்டு வசதித்துறை, சென்னை மாநகராட்சி, சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் உட்பட பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். சர்வதேச விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்துவது, உட்கட்டமைப்பு வசதிகள், வடிவமைப்பு போன்றவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், தமிழகத்தை விளையாட்டுப் போட்டிகளில் மட்டுமல்லாமல் விளையாட்டுத்துறை சார்ந்த கட்டமைப்பிலும் இந்தியாவின் முதல் மாநிலமாக்க வேண்டும் என்று முதல்வரின் லட்சியத்திற்கு சர்வதேச விளையாட்டு நகரம் முக்கிய பங்காற்றும் என்று தெரிவித்தார்.